இது அறுநூறு ரூபாய். ஏன்னா ஒரு பத்து லிட்டர் பால் கண்ணனுக்கு அபிஷேகம் பண்றோமா இருந்தா எடுத்துட்டீங்களா? ஆயிடுச்சு. ருக்மிணி தாயார்னு பேர். மத்தியில உற்சவர் பாண்டுரங்கன். இவ்வளவு பெரிய கோவிலுக்கு மூல விக்கிரகம் அவர்தான். கோவிந்தராஜ சுவாமி
நீங்க வாங்க மேடம், நீங்க வாங்க.
அலங்காரம் மூலவருக்கு. நான் உங்களுக்கு எலாபரேட்டா தனியாக ஒரு ஸ்பீச் கொடுக்குறேன். இதை விட்டு ஒரு பால் என்ன? ரெண்டு லிட்டர் பால் ஒரு ஒரு லிட்டர் பால் ஒரு லிட்டர் பால் ஆகும், மஞ்சள் சுண்ணமாகும், ஒரு ரெண்டு இடையில சுவாமி அபிஷேகம் பண்ணிட்டு அது கோடி ஜென்ம புண்ணியத்தை ஆத்ம திருப்தியை இந்த நல்ல நாள் தரும். வருஷத்துல எவ்வளவு சம்பவம் கண்ணுக்கு தெரியாத போற வழிகள்ல எத்தனையோ நூறு ஐநூறுகள் சென்று, ஆனா வருஷத்துல ஒரு முறை திருநாள் அங்க இருக்கிற கிருஷ்ணருக்கு இந்த நவராத்திரி முடிந்து அவருக்கு பிடித்த பாலுக்கும் வெண்ணைக்கும் ஒரு பத்து லிட்டர் பால். ஸ்ரீமத் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் சுவாமி குருஜி ஹரிதாஸ் கிரிங்கிற ஒரு மகானால முப்பத்தி ஏழு வருஷம் தவம் பண்ணி உலகம் பூரா சென்று பஜனை பாடி அவர் பிறந்த ஊரான இந்த தென்னாங்கூர் க்ஷேத்திரம் தட்சிண ஹாலாசியம்னு சொல்லக்கூடிய இந்த பூலோக கிருஷ்ண வைகுண்டத்துல ஸ்ரீயப்பதியான ருக்மிணி சமேத பாண்டுரங்க சுவாமியுடைய க்ஷேத்திரம். இந்த தென்னாங்கூர் க்ஷேத்திரத்தோடைய விசேஷமே ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு வித அலங்காரம் மூலவர் கண்ணனுக்கு. ஸ்ரீராமநவமி அன்னைக்கு வந்தேன்னா ஸ்ரீராமனாகவும், கோகுலாஷ்டமி காலங்கள்ல கிருஷ்ணனாகவும், புரட்டாசி நான்கு சனிக்கிழமைகள்ல திருவேங்கடமுடையான் குலதெய்வம் ஏழுமலையானாகவும் காட்சி கொடுக்கிற பெருமாள் இன்றைய தினம் உங்களுக்கு நீங்க சேவை பண்ண இந்த கைங்கரியம் ராஜ அலங்காரம். ராஜஸ்தான் முறைப்படி தலைப்பாகை, காதுகள் அழகிய மீன்கள், மகர குண்டலம், மத்ஸ்யம் ருக்மம்னு சொல்லக்கூடிய இரண்டு ரிஷிகளை மீன்களாக தாங்கிண்டு, நெற்றியில கஸ்தூரி திலகம், மார்புல விசேஷ ஐஸ்வர்ய ஆபரணம், இடுப்புல தசாவதார உத்தியானங்களோடு பாண்டுரங்க சுவாமி இன்று துவாரகை கண்ணனா ராஜ அலங்காரத்துல காட்சி கொடுக்கிறார். பக்கத்துல அம்பாள் ருக்மிணி தாயார், மத்தியில உற்சவமூர்த்தி. இந்த கோவிலை கட்டின மகான் தொட்டு ஆராதனை பண்ண மூல விக்கிரகம் பாண்டுரங்க சுவாமி. பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. தமிழகத்துல கிருஷ்ணனுக்காக ஒரு வைதீக க்ஷேத்திரம், ஒரு ஆச்சாரமான ஒரு க்ஷேத்திரம் இந்த தென்னாங்கூர் க்ஷேத்திரம். உலகத்திலேயே நமது தமிழகத்துல முதல் முறையா ஃபைபர் கிளாஸ் பெயிண்டிங்கை அறிமுகப்படுத்தின க்ஷேத்திரம் இந்த தென்னாங்கூர் க்ஷேத்திரம். வாங்கோ சேவிக்கலாம் பாண்டுரங்க தென்னாங்கூர் வாங்கோ. ராதே கிருஷ்ணா. எடுத்துட்டீங்களா? ஆயிடுச்சு.